100 கூத்து சர்வீஸ் கமிஷனில் பரீட்சை வைக்கிறாங்க. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதில் பரீட்சை வைக்கிறாங்க. அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இவ்வளவு நாளாக அப்பா புராணம் தான் பாடிக்கிட்டு இருந்தார் stalin. எதெடுத்தாலும் அவங்க அப்பா தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்னு கக்கூசிலும் இருப்பார், லைப்ரரியிலும் இருப்பார், பஸ் ஸ்டாண்டிலும் இருப்பார். அது மாதிரி அவங்க அப்பா வச்சுக்கிட்டு இருந்தார். அப்பா புராணம் பாடி முடிச்சாச்சு, பில்டிங் எல்லாம் கட்டியாச்சு, கக்கூசு எல்லாம் நிறையா கட்டியாச்சு, சிலையெல்லாம் கட்டியாச்சு. இனி இப்போ இது பாடுறதுக்கு, சுய புராணம் பாடுறதுக்கு வழி இல்லை. அதனால் அப்பா புராணம் பாடுறதுக்கு வழி இல்லை. அதனால் இப்போ சுய புராணம் பாட ஆரம்பிச்சிட்டார். செகண்ட் குரூப்பு சர்வீஸ் கமிஷனில் கேள்வி, ஸ்டாலினை தாயுமானவர் என்று அழைப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு 4 சாய்ஸ் கொடுக்குறாங்க. 4 சாய்ஸில் முதல்வரின் மக்கள் நலமா திட்டமா, திராவிட இதில் ஏதோ ஒரு திட்டமா, அப்புறம் நம்ம காலை சுற்றுண்டி சத்துணவில் போடுறாங்களாம் அந்த திட்டமா அப்படின்னு நாளை கேட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டாலினுக்கு தாயுமானவரான், கேள்விப்பட்டிருக்கீங்களா தாயுமானவர்னு? கொஞ்ச நேரம் இப்போ நேற்று சொல்கிறாரு செந்தில் பாலாஜி, ஸ்டாலினை மாணவிகள் எல்லாம் அப்பான்னு தான் அழைக்கிறாங்களாம்.
ஆனால் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரை பார்த்து மாணவ செல்வங்கள் அப்பா என்று அன்போடு அழைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்தான் என்பதை இன்று மாணவ செல்வங்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ அப்பா பட்டம், சர்வீஸ் கமிஷனில் போனால் அம்மா பட்டம், தாயுமானவரான் இவருக்கு பேர். யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா தாயுமானவர்னு? ஆக இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் மாணவர்களுக்கே பதில் தெரியாதுன்ட்டு நாலாவது என்ன சொல்கிறாங்க, விடை தெரியவில்லைன்னு போட்டாங்க. எழுதுனதில் 100க்கு 95% மாணவர்கள் விடை தெரியவில்லை தான் அடித்தான். ஏன்னா தாயுமானவருங்கிற பட்டம் இருக்கிறதே தெரியாது. இப்படி ஒரு கேலி கூத்து சர்வீஸ் கமிஷன்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 5ஆம் கிளாஸு, 8ஆம் கிளாஸு, 10ஆம் கிளாஸு தான் ஈவேரா பாடத்தையும் கருணாநிதி பாடத்தையும் போட்டு கூத்தடிச்சாங்க. இப்போ stalin இதை வந்துக்கிட்டு சர்வீஸ் கமிஷன்லேயே வச்சு கூத்தடிக்கிறாங்க. யாருக்கும் பதில் தெரியலை, எனக்கும் தெரியலை, உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். தாயுமானவருங்கிற பட்டம் எப்போ வந்ததுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சதை மக்கள் கொடுத்த பட்டம் வந்து விக்கு தாத்தான்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டாலினுக்கு எல்லா மக்களும் கூப்பிடுறது விக்கு தாத்தா அப்படின்னு தான் கூப்பிட்றாங்க. அதனால் இனி அடுத்ததில் நீங்கள் போட்டிங்கன்னா ஸ்டாலினுக்கு விக் தாத்தா என்ற பெயர் வந்ததன் காரணம் என்னன்னு 4 இது போடுங்க.
அதுவும் காலை உணவு திட்டம் கொடுத்தாங்களாம் தாயுமானவர். எம்ஜிஆர் மதிய உணவு திட்டத்தை, காமராஜர் மதிய உணவு திட்டம் கொடுத்தாரு, எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் கொடுத்தாரு. அவங்களெல்லாம் தாயுமானவர் இல்லையா? காலையில் 2 இட்லி போடுறவர் தாய்மானவர்னா என்னத்தான் இது பண்ணுறது? கோமாளிகளின் ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. கோமாளிகள் ஆட்சியோடு நிறுத்திக்கணும். ஸ்கூலுக்கு போனீங்க, இப்போ கல்லூரிக்கும் போக ஆரம்பிச்சிட்டிங்க, இப்போ மறுபடியும் சர்வீஸ் கமிஷனுக்கும் போக ஆரம்பிச்சிட்டிங்க. கேலி கூத்து அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்தது, தீண்டாமையை எதிர்க்கும் stalin அலுவலகத்திலேயே தீண்டாமையை எப்படி வேலை செய்கிறதுன்னு பாருங்கள். ஸ்டாலினை போக்குறதுக்கு இவர் போயிருக்கார் திருமாவளவன். ஸ்டாலினுடையவர் உதயநிதியும் உள்ளே போயிருக்கார். திருமாவளவனுக்கு பக்கத்தில் ஒரு சீட்டை தாண்டி தள்ளி வந்து உக்காந்துருக்காரு உதயநிதி. இந்த படத்தை பாருங்கள். தீண்டாமை எங்கே வேலை செய்யுது பாருங்கள். திருமாவளவனுக்கே இந்த கதியா? ஏன் பக்கத்தில் உட்காந்தா என்ன? திருமாவளவனே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, ஜெயலலிதா அவர்கள் தான் உட்காரும்போது கொஞ்சம் இடைவெளி விட்டு போய் சேர் போட்டு தான் எல்லாரையும் உட்கார வைப்பாங்க, ஆனால் என்னை பக்கத்திலே உட்கார வச்சாங்க அப்படின்னு பெருமையாக சொல்லியிருக்கிறார் ஒரு வீடியோவில்.
பொதுவாக அவங்க உட்காரும்போது ஒரு சேர் இடைவெளி விட்டு தான் இன்னொரு சேர் போடுவாங்க. அந்த பக்கத்துலையும் சரி, இந்த பக்கத்துலையும் சரி. எனக்கு தெரிஞ்சு முதல் முறையா வந்து நெருக்கமா நாற்காலி போட்டு உட்கார வச்ச நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி தான் நினைக்கிறேன்.
ஆனால் திமுகவில் 50 கோடி கொடுக்குறான். அவன் கொடுக்கக்கூடிய இது பார்த்தீங்களா? இது தீண்டாமை இல்லையா? படத்தை பார்த்தீங்களா? இது தீண்டாமை இல்லையா? இதற்கு முன்னாடி இதே மாதிரி ஆ ராசா தன்னுடைய பக்கத்தில் வந்து உட்காரும்போது stalin எதிர்ச்சிட்டு போக சொல்லி உதயநிதி உட்கார வச்சார், அது தீண்டாமை இல்லையா? ஆனால் பேசுவாங்க, எங்கள் ஈவேரா வழி வந்திருக்கோம், நாங்கள் தீண்டாமை ஒழிப்போம்னு. வெக்கக்கேடான திராவிட மாடல் அப்படிங்கிறது அடுத்த கருத்து.